ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான வீக்லி டாஸ்க் வந்துச்சு, சூப்பராக போச்சு. அதில் எல்லாருமே வந்து அவங்கவுங்க கதாபாத்திரத்தை சூப்பராக செம்மையாக பண்ணாங்க. எல்லாருமே அவங்களுடைய விஷயங்களை வந்துட்டு எடுத்து டெவலப் பண்ணி அவ்வளோ அழகாக அருமையாக பண்ணாங்க எல்லாருமே. குறிப்பாக வந்து நம்ம வர்ஷினியை வந்து நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா ஒன்றுமே இல்லாத டம்மி மிக்சர் அப்படின்லாம் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தோம். பட் வர்ஷினி சூப்பராக இன்றைக்கி வந்துட்டு செம்மையாக பண்ணியிருந்தாங்க. இதில் ஓவராக கொஞ்சம் பண்ணது என்னைய கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜாக்லினை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா அவங்களுடைய கேரக்டருக்கும் அவங்க பண்ண விஷயங்களுக்கும் சுத்தமாக சம்மந்தமே கிடையாது. எந்த டீச்சர் வந்துட்டு பிரின்சிபல் கிட்ட போய் சண்டை போடுவாங்க, இது என்னோட கிளாஸ் ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க. சம்பளம் கொடுக்குற முதலாளிகிட்ட போயிட்டு இது நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னோன்னா அவர் என்ன பண்ணுவார், சீட்டை கிழிச்சு வெளியே அனுப்பிச்சி விட்றாரு. ஆனால் எப்படி இவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரியல. இவங்க கேரக்டர் மீறி அதுவும் வந்துட்டு பிரின்சிபல் கிட்ட போயிட்டு மாரல் சயின்ஸ் அவங்க இப்போ எடுக்கிறாங்க. ஆணையம் பண்ணி ஒன்றா உட்கார வைக்கணுமா? எந்த ஸ்கூலில் இந்த மாதிரிலாம் வந்து மாரல் சயின்ஸ் டீச்சர் பண்ணுறாங்கன்னு சத்தியமாக எனக்கு புரியல. ஸோ அவங்க வந்து ஒழுக்கத்தை கற்பிக்க வந்துட்டு வந்துட்டு வேறு ஏதேதோ வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. அதை வேற ஒரு சட்டமாக ஏற்றணும்னு சொல்லி அங்கே ஒரு விஷயத்தை பண்ணி அந்த கேரக்டர் கொஞ்சம் கிரிஞ்சு மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சத்யா வந்துட்டு சூப்பராக அவரோட கேரக்டர் பண்ணியிருந்தாரு. அதில் நடுவில் வந்துட்டு விஜய் விஷாலோட லவ் லெட்டர் வந்து தர்ஷிகா கொடுத்து கொடுத்துட்டு அந்த ஒரு சில சில்மிஷ வேலைகளை பண்ணது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராணவுக்கும் சத்யாவுக்கும் கொஞ்சம் முட்டிக்கிச்சு. அது வந்துட்டு கான்செப்ட் தான் அந்த. ஏன்னா அவங்க கேரக்டர் வந்துட்டு ரெண்டு பேருமே ஆக்சுவலாக வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுற மாதிரி பவித்ரா லவ் பண்ணுறாங்க பொழுது இவர் வந்து இங்கேருந்து இந்த சாங்லாம் வந்துட்டு பாடி அந்த லவ் சாங்லாம் பாடி கரெக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. இவருக்கு டென்ஷன் ஆகிடுது சத்யாவுக்கு. அதனால் வந்துட்டு ஏன்னா சத்யாவோட கேரக்டர் வந்து கொஞ்சம் அரகண்டாக இருப்பார், யார் சொல்கிறதே கேட்க மாட்டார். லாஸ்ட் பேஜ் ஸ்டூ ஸ்டூடெண்ட்டு, அந்த ரக்கட் பாயாக இருப்பாங்களே அந்த லாஸ்ட் பேஜ் ஸ்டூடெண்ட் அந்த மாதிரி. இவர் வந்துட்டு இவர் கொஞ்சம் மக்கு, இவருக்கு எந்த ரூலுமே தெரியாது, அந்த மாதிரி ஒரு ஆள், கன்ஃபியூஸ் ஆகிற ஒரு ஆள். ஸோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, உண்மையிலேயே சண்டை போட்டுக்க போகிறாங்கன்னு. ஏன்னா ரெண்டு பேரும் நல்லா ஆளுங்க, ஹைட்டு வெயிட்டுமாக இருக்காங்க. இவர் அப்பப்போ தள்ளி வேற வர்றாரு. ஆனால் அந்த கேரக்டர் தான் அது. ஆனால் அவர் பேசுகிற அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரியலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. உண்மையிலேயே சத்யாவனம் பாராட்டி ஆகணும். அந்த டைம் வந்துட்டு எனக்கே கொஞ்சம் பயம் வந்துருச்சு, உண்மையிலேயே சண்டை போட்டு அடிச்சுக்க போகிறாங்க. ஏன்னா அதுவும் ஒரு கா கான்செப்ட் இருக்கா, ஸ்கூலில் இந்த மாதிரி சண்டையெல்லாம் வந்திருக்கும் வரும். ஸோ அந்த மாதிரி ஸ்கூலில் இருக்க சண்டை மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு அடிச்சுக்கிட்டாங்கன்னா பிரச்சனை ஆகிடுமே அப்புறமா கொஞ்சம் பதவிப்பாக இருந்துச்சு. கூட வந்துட்டு பவித்ராவும் மனுஷி தான் வந்து பேசின விஷயங்கள் எல்லாமே நல்லா இருந்தது. அதே மாதிரி அருணோட கேரக்டர் சூப்பராக பண்ணியிருந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இன்றைக்கி. என்ன ஒன்று அந்த த மஞ்சரி கிட்ட கொஞ்சம் பேசுறத கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதேமாதிரி மற்றபடி வேறு யாரும் பெருசாக சொல்ல முடியாது. முத்துக்குமாருக்குலாம் பெருசாக இல்லை இந்த டைமு. அதுக்கப்புறம் தீபக்லாம் பெருசாலாம் பண்ணவே கிடையாது. மற்றவங்க யாருமே அந்த அளவுக்கு பெருசாக பண்ணாத மாதிரி தோணுது. உங்களுக்கு என்ன தோணுச்சு, இன்றைக்கி யார் சூப்பராக கேரக்டர் பண்ணாங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதேமாதிரி ராணுவம் எல்லாருமே டார்கெட் பண்ணுறது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.